அன்பு நேயர்களுக்கு வணக்கம். கும்பகோணம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமானின் அன்பு தங்கை திவ்யா, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர், இவங்க கள்ளக்காதல் வயப்பட்டதால் வெளிநாட்டில் வேலை செய்து வந்த அவருடைய கணவரை ஏமாற்றி கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு கோடியே எண்பது லட்சம் பணமாகவும் ஒரு வீடு சொத்தாகவும் இப்படி கள்ளக்காதல் மேல் இருந்த மோகத்தால் வெளிநாட்டில் வேலை செய்த கணவனுக்கு துரோகம் செய்து அந்த குடும்பமே இன்னைக்கு நடுத்தருவில் நிற்குது. அந்த மனிதர் வந்து என்னுடைய குழந்தையையும் ஆஹ் என்னுடைய பணத்தையும் என் சொத்தையும் கொடுத்துருங்க, நான் போயிடுறேன், எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, ஆனால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இந்த திவ்யா அடியாட்களோடு அவருடைய கணவர் என்றும் பாராமல் கள்ளக்காதல் மேல் இருக்கிற அந்த மோகத்தால் அவரை அடித்து சித்திரவதை செய்து கொலை முயற்சி செய்திருக்கிறார். இதில் அந்த நபர் உயிரோடு தப்பி தற்போது மருத்துவமனையில் இருக்கிறார். மருத்துவமனையில் இருந்து அவர் சொன்ன விஷயங்கள், அந்த மனுஷன் கதற அந்த கதறல நீங்களே கொஞ்சம் கேளுங்க. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியினுடைய யோகிதை என்ன, இந்த பாப்பா என்னென்ன வேலை பார்த்திருக்காங்க அப்படி என்பதை முழுமையாக இந்த காணொலியில் காணலாம்.
விவாகரத்து அப்ளை பண்ணாங்க. அதுக்கப்புறமா வீடு எங்கிட்ட இருந்து தான செட்டில்மெண்ட் வாங்குறதுக்கு மணிசந்தில் ஆனந்த் ரெண்டு லாயரை வச்சு பேசுகிற மாதிரி ஒரு நடித்து நாடகம் ஆடி அந்த வீடே அபகரிச்சிட்டாங்க. தான செட்டில்மெண்ட் வாங்கிட்டாங்க. முறைப்படி நான் இன்னும் விவாகரத்து வாங்காமல் அவங்க இன்னொருத்தனோட குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து சட்டப்படி குற்றம்னு சொல்லிட்டு நான் மனு கொடுத்துருக்குறேன். நிறைய ஏமாற்றிருக்கிறாங்க என்ன. கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப வருஷமாக ஒரு நாலஞ்சு வருஷம் திட்டம் போட்டு ஏமாற்றிருக்கிறாங்க. நான் நம்ம மனைவி தானே, அவள் எங்கே போயிட போகிறா, நம்ம எனக்கு இருக்கிற ஒரு குழந்தை அப்படின்ற ஒரு கான்செப்டில் நான் இருந்தேன். ஆனால் இந்த அளவு சீட் பண்ணுவாங்கன்னு குடும்பமாக சேர்ந்து சீட் பண்ணியிருக்காங்க.
ஏம்பா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் சக உடன்பிறப்புகளுக்கும் ஒரு கோரிக்கை. யாராவது கல்யாணம் பண்ணி மனைவியை இங்க விட்டுட்டு அங்க வெளிநாட்டுல பணம் சம்பாதித்து இங்க அனுப்பிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் உஷாரா இருங்க. அதுவும் நாம் தமிழர் கட்சியில இருந்தீங்கன்னா ரொம்ப உஷாரா இருங்க. ஏன்னா பணம் திறநிதிக்கு போயிடும், பொண்டாட்டி வந்து வேற யாருக்குன்னா ஓடி போயிடும், கடைசியில உங்க குடும்பமும் குழந்தைகளும் நடுத்தருவுல வந்து நிற்கும். சீமானை நம்பி நீங்கள் களத்துக்குள் வந்தால் இப்படித்தான் நடக்கும். சீமான் ஒரு கேவலமான மட்டமான அரசியல்வாதி அப்படி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் உடல், பொருள், ஆவி எல்லாத்தையும் போட்டு உழைச்சி பொண்டாட்டி புள்ள எல்லாரும் இங்க விட்டுட்டு சொந்த பந்தம் எல்லாத்தையும் இந்தியாவுல விட்டுட்டு வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறீங்க. சம்பாதிக்கிற உங்களுக்கு இங்க என்ன நடக்குது அப்படி என்பதை ரொம்ப கண்கொத்தி பாம்பாக தெரிந்து கொள்ளுங்கள். முடிஞ்ச வரை உங்களுக்காக கொஞ்சம் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி குடும்பம் குடும்பம்னு அங்க இருந்து சம்பாதிச்சு அனுப்பி கடைசியில நீ இங்க வரும்போது குடும்பமே இல்லாத நிலையில நீ அனாதையா நிற்க கூடாது. ஆகவே வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய சகோதரர்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும். ஏன்னா இது கலிகாலம். இந்த சீமான் மாதிரியான போலியான இந்த தற்குறி கூட்டங்கள் வந்து இன்றைக்கு பல மட்டமான அநாகரிகமான அரசியலை முன்னெடுத்ததின் விளைவு இப்படி கேவலமான விஷயம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆகவே நீங்கள் ரொம்ப பொறுப்பாகவும் உங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பாகவும் பார்த்துக் கொள்ள வேண்டியது. ரெண்டாவது, முடிந்தவரை இந்த திறன்நிதி கேட்கறான் இல்லையா பிச்சை, இந்த பிச்சையெல்லாம் அனுப்பாதீங்க. நீங்க பிச்சை அனுப்ப அனுப்ப அவன் வளர்ந்துகிட்டே போறான், நீங்க நாசமா போறீங்க, உங்க குடும்பமும் நாசமா போகுது, தெருவுல தான் நீங்க நிக்கிறீங்க. ஆக உங்களை பலியாக்கி சீமான் வளர்வதற்கு நீங்கள் பலிகளாக, அதாவது பலியாடுகளாக மாறாதீர்கள் அப்படி என்பதை இந்த நேரத்தில் ரொம்ப அழுத்தம் திருத்தமா பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதாவது இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் கேட்கக்கூடியது, இது வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய ஒரு குடும்ப பிரச்சனை, இதுல எப்படிப்பா நாம் தமிழர் கட்சி பொறுப்பேற்க கூடும், சீமானை எப்படி இதுல வந்து சேர்க்கறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் பல தடவை சொல்ற விஷயம், சீமானால் இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் சமூகத்திற்கும் கேடு. சீமான் இந்த சமூகத்திற்கு தேவையில்லாத ஒரு கேவலமான ஆணி. அதை புடுங்கி எறிய வேண்டிய காலகட்டத்தில் அது தெரியாமல் சீமானின் ரொம்ப கொச்சைத்தனமான கேவலமான வாழ்க்கைக்கு ஒத்து போகாத அந்த பேச்சை கேட்டு ஒரு கூட்டம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதுல ரொம்ப பாதிக்கப்பட்டு அண்ணனை பார்த்து அண்ணனோட ஃபாலோயரா மாறி இன்ஸ்பிரேஷன்ல இந்த பாப்பாவும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் ஈடுபட்டு இருக்கலாம், இந்த பாப்பா சீர்கெட்டு போவதற்கு சீமான் ஒரு முன்னுதாரணமாக இருக்கலாம் என்பதுதான் என்னுடைய வாதம். அதாவது நாம் தமிழர் கட்சியில வந்து இணையறாங்க கொள்கையின் பால். சீமான் என்ன சொல்றாரு? இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, நேரத்துக்கு ஒரு பேச்சு, அப்படி பேசி கொண்டிருக்கிற ஒரு மனிதன் தான் சீமான். அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருடைய அந்த வாழ்க்கை வரலாறை எடுத்து பாருங்க. சீமான் கட்சி நடத்த வந்த இடத்தில் கட்சியின் உறுப்பினராக சேர்ந்த கயல்விழியை தான் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். விஜயலட்சுமியை கழட்டி விட்டுட்டார். அது ஒரு தனி பஞ்சாயத்து போயிட்டு இருக்கா. Sattaidhuraimurugan கட்சியில தான் கட்சியில் இருக்கக்கூடிய முத்துக்குமார் அவர்களுடைய மனைவியை தான் Sattaidhuraimurugan கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இப்படி இதுக்கு அடுத்ததாக இடும்பாவனம் கார்த்திக், இவன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரிக்கு ரொம்ப தொல்லை கொடுத்து அந்த சகோதரி பேஸ்புக்ல போட்டாங்க. சீமானிடத்தில் பலமுறை புகார் சொன்னாங்க. ஆனாலும் சீமான் இதை வந்து ஒரு விஷயமாவே கண்டுக்கல. ஆகையால் சீமான் மூஞ்சிலையும் இடும்பாவனம் கார்த்திக் மூஞ்சிலையும் காரி துப்பி விட்டு உமிழ்ந்து விட்டு பேஸ்புக்ல பதிவு போட்டுட்டு கட்சியை விட்டு வெளியில போனாங்க. திரள் நிதிக்காகவும் தம்பிகளை அதாவது மூளை செலவு செய்து, அதாவது இந்த ஆள ஒரு உதாரணம் சொல்ற கேட்டுங்க. சாராய கடையை மூட சொல்லுவான், ஆனா நான் வந்து கல்லு குடிச்சிட்டு நான் காலேஜுக்கு போனேன்னு சொல்லுவான். சாராய கடையை மூடிட்டு கல்லு கடையை திறக்கணும்னு சொல்லுவான். இது எல்லாவற்றுக்கும் கேள்வி கேட்காமல் இந்த கூமட்டை கூட்டம் மொத்தமா கை தட்டுவானுங்க. அங்க கைத்தட்டி கைத்தட்டி இன்னும் பல பேர் இன்னும் போக போக பாருங்க, என் புருஷனை காணணும் பெண்களும், என் பொண்டாட்டியை காணணும், இந்த மாதிரி பல ஆண்களும் கதறப் போகிறார்கள். இது நாம் தமிழர் கட்சியில் நடக்கத்தான் போகிறது. இது ஒரு கலாச்சார சீர்கேடு. இது எல்லாவற்றுக்கும் மொத்தமா பொறுப்பேற்க வேண்டியது சீமான் தான். சீமான் யோகியனா இருந்தா தலைவனை பின்பற்றுகிற எல்லோரும் தலைவன் எப்படியோ அப்படித்தான் இருப்பாங்க. அதாவது மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. டேய் அண்ணனே குடிச்சிட்டு காலேஜுக்கு போனாரடா, நம்மளும் போகலாம். அண்ணனே விஜயலட்சுமி கழட்டி விட்டார், ஆனால் நம்மளும் கழட்டி விடலாம். அண்ணனே பணத்துக்காக தான் இப்படி உருட்டு உருட்டு உருட்டுறார், ஆக நம்மளும் உருட்டலாம். அப்படித்தான் இந்த சகோதரி உருட்டி இருக்கிறார். அதாவது அதாவது அரேஞ்சு மேரேஜ் பார்த்து சிங்கப்பூரில் வேலை செய்யக்கூடிய அந்த இன்ஜினியருக்கும் இந்த பாப்பாவுக்கும் இரு இரு வீட்டாருடைய சம்மதத்தோட திருமணம் நடக்குது. திருமணத்திற்கு பிறகு சில நாட்கள் கழிச்சு அவர் சிங்கப்பூர் வேலைக்கு போயிடுறாரு. அங்க அவர் பணம் சம்பாதிச்சு பொண்டாட்டிக்கு அனுப்புறோம்னு நினைச்சு நம்பி அனுப்புனா அது கடைசியா நிதியா போயிருக்கு, திரள் நிதியா போய் சேர்ந்திருக்கு. இந்த துர்கா மன்னிக்கவும் திவ்யா அப்படி என்கிற இந்த பாப்பா தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கும்பகோணம் மாநகராட்சி வார்டு உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட்டு தோல்வியும் அடைந்திருக்கிறார்கள். அப்போதான் டாஸ்மாகில் வேலை செய்யக்கூடிய நந்தகுமார் அப்படி என்கக்கூடிய சக கட்சியை சேர்ந்த அந்த நபரோடு அவருக்கு தொடர்பு ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் காதல், அதாவது கள்ளக்காதல் உருவாகி குழந்தையும் பிறந்திருக்கு. இதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு என்னடா நம்ம வாழ்க்கையே நாசமா போச்சுன்னு சிங்கப்பூர்ல இருந்து அதிர்ச்சியாக இங்க வந்த கணவனுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி. அதாவது பஞ்சாயத்து பேசுறாங்க, பேசி பார்க்கும்போது நீ வந்து உன் பேர்ல இருக்கிற அந்த வீட்டை என் பேர்ல எழுதி கொடுத்தா நான் உன்னோடு வாழ தயார் அப்படின்னு இந்த பாப்பா சொல்ல, சரி நமக்கு வந்து போனது போச்சு, குழந்தையும் வாழ்க்கையும் தான் முக்கியம்னு சொல்லி அந்த வீட்டையும் அந்த பாப்பா பேர்ல எழுதி வைக்கிறாரு. எழுதி வச்சதுக்கு அப்புறமா எனக்கு நீ டைவர்ஸ் கொடு, உன் கூட சேர்ந்து வாழ முடியாது, அதாவது அந்த நபர் சம்பாதித்த மொத்த பணத்தையும் ரெண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் தொகையையும் அது மட்டுமல்லாம வீட்டையும் நைசாக பேசி வாங்கி எழுதி கொண்டு தன்னுடைய கள்ளக்காதனுக்கு பிறந்த அந்த குழந்தையையும் அந்த கள்ளக்காதனையும் அழைத்துக் கொண்டு நீ எனக்கு வேணாம் வெளியில போ, நான் வந்து தனி குடித்தனம் போறேன், எனக்கு டிவோர்ஸ் கொடு அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டி இருக்கிறார்கள். அவர் டிவோர்ஸ் கொடுக்க முடியாது என்று சொன்ன காரணத்தினால் அடிச்சு கொலை முயற்சி நடந்திருக்கிறது. அவர் அங்கிருந்து தப்பி மருத்துவமனைக்கு வந்து பேட்டியும் கொடுத்திருக்கார். இந்த நாம் தமிழர் கட்சியால் ஒரு குடும்பம் நாசமாகி போயிருக்கிறது. இது வெளிவருகிற விஷயம். இதுபோல் வெளிவராத பல விஷயங்கள் இருக்குது. இந்த நாம் தமிழர் கட்சி என்பது இந்த தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு கேடு. இந்த சீமான் ஒரு புரட்சியும் செய்ய போவதில்லை. சீமான் ஒரு நெருப்பு, அதாவது ஒரு அதாவது எப்படி ரொம்ப இறங்கி பேசணும்னா கூட சரி தரம் தாழ்ந்து போகக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். சீமானை நினைச்சாலே ஆத்திரம் தான் வருது. ஏன்னா ஒரு இளைய சமூகத்தை, எதிர்கால இளைய சமூகத்தை இவ்வளவு கேவலமாக மட்டமான அரசியல் பேசி நாசப்படுத்தி இவ்வளவு கேவலமா நடந்து கொள்கிற உனக்கு நிச்சயமாக நீ இதற்கெல்லாம் அனுபவிக்க வேண்டிய காலம் வரும். இந்த இளைய சமூகம், அதாவது சீமான் மேலேயும் நம்ம குறை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா திருடுறவன், பொய் சொல்றவன், ஏமாத்துறவன் அவன் வேலையை அவன் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். ஆனா இவன் திருடுறவனா ஏமாத்துறவனா பொய் சொல்றானான்னு புரிந்து கொண்டு நடக்க வேண்டிய இந்த முட்டாள் கூட்டம், இந்த முட்டாள் கூட்டம் போகலன்னா சீமானுக்கு வேலை இல்லை. இவனுக்கு திரள்நிதி கொடுக்கறதும், அவன் திரள்நிதியை வாங்கி ரெண்டரை லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்கறதும், பிள்ளைங்களை பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதும், இடைத்தேர்தல் வந்தா போதும் ஒரே கொண்டாட்டம், பொது தேர்தல் வந்தா போதும் ஒரே கொண்டாட்டம். யாருக்கு? சீமானுக்கு தான். காரணம் திருநிதி வசூல் பண்றது, எதிர்கட்சிகள் கிட்ட இருந்து ஆளுங்கட்சி கிட்ட இருந்து பணத்தை வந்து பேரம் பேசி வாங்குறது. இப்படி ஒரு கேவலமான தொழில் பண்றான் அரசியலை வைத்து. இது எல்லாருக்கும் தெரியுது. தெரிந்தும் பல பேர் வெளியில வந்து காரி துப்புறாங்க சீமான் இப்படி அப்படின்னு சொல்லி. ஆனாலும் பல முட்டாள் கூட்டம் இன்னமும் சுத்திக்கிட்டு தான் இருக்கு. குடும்பத்தை இந்த திவ்யா மாதிரி இழந்து நாசமா போய் வழக்கு கோர்ட்டு இந்த மாதிரிலாம் அலையும் போதுதான் வாழ்க்கை உங்களை விட்டு தொலைந்து போகும்போது நீங்க புரிஞ்சுக்கிட்டு ஒண்ணும் கிழிக்க போறது இல்லை. வாழ்க்கையும் நாசமா போயிடும், உங்கள் வாழ்க்கையும் நாசமா போயிடும். சமூகத்தில் வந்து நீங்க ஒரு ஒரு ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க மனிதனாக பார்க்கும்போது உங்களால வாழறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்படி இளைய சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிற இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஆமை குஞ்சுகள் இன்னும் எத்தனை பேர் எவ்வளவு கலாச்சார சீர்கேடு, எவ்வளவு மோசமான நடவடிக்கையில் ஈடுபட போகிறீர்கள்?
அப்படி என்பதை நாங்கள் பதிவு செய்து கொண்டே இருப்போம். ஏன்னா இதை பார்த்தாவது பல பேர் திருந்த வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.